அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் புது புது இடங்களை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாநகராட்சியில் சிட்டி லிமிட்குள்ளேயே குரங்குச்சாவடியில் இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1800 சதுரடி அளவு கொண்ட இந்த வீட்டு மனை குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம சேனல் மூலமாக விற்பனை வந்திருக்கு. இந்த இடத்த யாராவது நேரில் பார்வையிடணும், வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் தெரிவிச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வீட்டு மனையை பார்வையிடுறீங்க அப்படிங்கிற தகவலை நம்மகிட்ட சொன்னீங்கன்னா நம்மளே வந்து கூப்பிட்டு போய் காமிப்போம். வீட்டு மனை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உட்காந்து விலையை பேசி ஒரு ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. சுற்றியும் குடியிருப்புலாம் இருக்குது. சென்ட்ரலில் இந்த இடம் மட்டும் வந்து உங்களுக்கு இப்போ காலியாக இருக்குங்க. இந்த இடத்த யாராவது ஒரு வில்லா டைப்பில் ஒரு வீடு கட்டணுமோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கணும்னாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவோட புது இடத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.